மாத சம்பளமாக வெறும் 15 ரூபா வாங்கிக்கிட்டு இருந்த 4 தொழிலாளிகளுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அந்த தூக்கு தண்டனையை எதிர்த்து இங்கே இல்லை, லண்டன் கவுன்சில் வரைக்கும் போய் போராடுது ஒரு அமைப்பு. அங்கே இருந்த இங்கிலாந்து சார்ந்த புகழ்பெற்ற வழக்கறிஞரான பிரிட் என்பவரை அந்த வழக்கை வாதாடுவதற்காக நியமிக்குது. ஆச்சரியமா இருக்குல்ல ரொம்ப. யார் அந்த 4 தொழிலாளர்கள்? காசில்லாத தொழிலாளிகளை காப்பாத்துறதுக்காக லண்டன் வரைக்கும் போய் போராடின அந்த அமைப்பு எது? வாங்க பார்ப்போம். வரலாற்றில் இன்று சனவரி 8 சின்னியம்பாளையம் தியாகிகள் நினைவு நாள். யார் அந்த சின்னியம்பாளையம் தியாகிகள்? ஒரு காலத்துல தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்பட்ட கோவை மாநகரம் வெள்ளக்காரன் காலகட்டத்தில் சுதந்திரத்துக்கு முன்பு 1911ஆம் ஆண்டு அங்கே ஒரு ஜின்னிங் மில் ஆரம்பிக்கிறாங்க. ஜின்னிங் மில்லுங்கிறது பருத்தியிலேருந்து விதைகளை தனியாக பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஆலை. அந்த ஜின்னிங் மில்லோட பேரு ரங்கவிலாஸ். அந்த ரங்கவிலாஸ் ஜின்னிங் மில்லு சரியா 11 ஆண்டு காலத்துல ஒரு பெரிய நூற்பாலையாக மாறுது, ஒரு பஞ்சாலையாக மாறுது. அது எப்படின்னா, அங்க இருந்த தொழிலாளர்களோட கடுமையான உழைப்பு சுரண்டல். அந்த தொழிலாளிகளை வாட்டி வதக்கி 15 மணி நேர வேலை. இன்னைக்கு மாதிரி 8 மணி நேர வேலையெல்லாம் கிடையாது, 15 மணி நேர வேலை. அந்த 15 மணி நேர வேலைக்கு மாதம் 15 ரூபாய் தான் அவங்களுக்கு சம்பளம். பெண் தொழிலாளர்களுக்கு இன்னும் குறைவு. அங்க நடந்த சுரண்டல்கள்லாம் நாம் இன்னைக்கு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. சரியான ஊதியம் இல்லைங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரவுடிகளை கண்காணிகளா வேலைக்கு அமர்த்தி அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களை மிரட்டி உருட்டி வேலைகளை வாங்கக்கூடிய தொடர் சம்பவங்கள் நடந்துச்சு. அது மட்டும் இல்லை, அங்க கண்காணிகளா வேலை பார்த்த ரவுடிகள் அங்க வேலை பார்த்த பெண்கள் மீது பாலியல் சீண்டல்களை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாலியல் சீண்டல்கள் ஒரு கட்டத்துல அளவுக்கு மீறி போக போக உள்ள இருந்து எதிர்ப்பு குரல் வருது. நிர்வாகத்துக்கும் அந்த ரவுடிகளுக்கும் எதிராக சின்ன சலசலப்பை உருவாக்கிய தொழிலாளிகளை அடிச்சு ஒடுக்கி மிரட்டி பணிய வைக்கிறாங்க. காலம் போக போக எதிர்ப்பு குரல்கள் ஒருங்கிணைய ஆரம்பிக்குது.
ராஜி என்கிற ஒரு பெண் தொழிலாளி கடுமையா இந்த பாலியல் சீண்டல்களுக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அது மட்டும் இல்லை, அங்கு உள்ள பெண் தொழிலாளர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சி தொடர் போராட்டங்களில் ஈடுபடுறாங்க. இந்த ராஜிங்கிற பெண் தொழிலாளியின் நடவடிக்கையால இந்த நிர்வாகமும் அந்த ரவுடிகளும் கடுமையான கோபத்துக்கு ஆளாகிறாங்க. உரிமை குரல் எழுப்பக்கூடிய தொழிலாளிகளை பார்த்து எந்த முதலாளியும் மகிழ்ச்சி அடைகிறது கிடையாது. ஒரு கட்டத்தில் இந்த ரங்கவிலாஸ் ஆலை நிர்வாகம் தன்னைக்கிட்ட இருந்த ரவுடிகளை ஏவி ராஜிங்கிற பெண் தொழிலாளி வேலை முடித்து தனியாக வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அவரை இந்த ரவுடிகளெல்லாம் இணைஞ்சு கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க. அதன் பிறகு அவரை கொன்று பக்கத்தில் இருக்க புதரில் வீசிட்டு போயிடுறாங்க. ராஜி கொல்லப்பட்டதுனால அங்கே உள்ள தொழிலாளிகள்லாம் கடுமையான கோபத்துக்கு ஆளாகிறாங்க. அந்த நிலையில சின்னியம்பாளையத்தை சார்ந்த 4 இளம் தொழிலாளர் ராமையன், ரங்கண்ணன், வெங்கடாச்சலம், சின்னையன், இவங்க இயல்புலேயே அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய இளம் போராளிகளாக இருந்தார்கள். இவங்க 4 பேரும் இணைஞ்சு இந்த கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு முக்கிய காரணமான பொன்னன்கிற ரவுடிய அடிச்சு பிடிச்சி இழுத்து ஆலைக்கு கொண்டு வராங்க. தொழிலாளிகள் ஏற்கனவே கோபத்தில் இருந்தாங்க. ராஜியின் கொலைக்கு காரணமான, பாலியல் பலாத்காரத்துக்கு காரணமான முக்கிய குற்றவாளியான பொன்னனை பார்த்தோன்னே அந்த கோபம் மிகப்பெரிய அளவுல கொந்தளிக்குது. அந்த பொன்னனை சரமாரியா பெண் தொழிலாளிகள் அடிக்கிறாங்க. அந்த பெண் தொழிலாளிகள் எல்லாம் சேர்ந்து அடித்ததுனால் பொன்னை செத்து போறார். இந்த பொன்னனோட இறப்பு முதலாளிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா அமையுது. ஏன்னா தொடர்ச்சியா நிர்வாகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த 4 இளம் தொழிலாளிகளை பழிவாங்கணும்னு நிர்வாகம் நினைக்குது, ரங்கவிலாஸ் நிர்வாகம். உடனே போய் காவல்துறையில வழக்கு கொடுக்குறாங்க. முதலாளிகள் கொடுக்கக்கூடிய காசை வாங்கி தின்னுகிட்டு இருக்க காவல்துறை உடனடியாக அந்த 4 பேரையும் கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. நீதிமன்றத்துக்கு வழக்கு வருது. நீதிமன்றத்துக்கு வழக்கு வரும்போது கோவையை சார்ந்த பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகள் இந்த 4 தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் அணிதிரளத் தொடங்குகிறார்கள். நீதிமன்றமே ஸ்தம்பித்து போகிறது. காவல்துறையை வச்சு அவங்கெல்லாம் விரட்டி அடிக்கிறாங்க. பின்னாடி தொடர்ச்சியாக வழக்கு நடக்குது. கோவை நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செய்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி. சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் அவர்களுக்கு தூக்கு உறுதி செய்யப்படுகிறது. பின் தில்லி உச்சநீதிமன்றத்திற்கு கம்யூனிஸ்ட் கட்சி அந்த வழக்கை எடுத்து செல்கிறது மேல்முறையீடாக. அங்கும் தூக்கை உறுதி செய்கிறார்கள்.
அடுத்து பிரிட்டிஷ் காலனி ஆட்சியிலே இந்த நீதிமன்றங்களுக்கெல்லாம் உச்சமாக இருந்த லண்டன் கவுன்சில் என்ற நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு எடுத்து செல்லப்படுகிறது கம்யூனிஸ்ட் கட்சியால். அங்கு இங்கிலாந்தை சார்ந்த புகழ்பெற்ற வழக்கறிஞரான பிரிட் என்பவர் இந்த வழக்குக்காக நியமிக்கப்படுகிறார். ஆனால் என்ன பண்றது, எல்லா நீதிமன்றங்களும் முதலாளிகளுக்கு எதிரான தொழிலாளர்களின் போராட்டத்தை அன்று அங்கீகரிக்கவில்லை. இதை வளரவிட்டா ஒட்டுமொத்தமா இந்த காலனி ஆட்சியையே தூக்கி எறிஞ்சிருவாங்க இந்த தொழிலாளிகள்ங்கிறத கணிச்ச அனைத்து நீதிமன்றங்களும் அந்த 4 தொழிலாளர்களுக்கான தூக்கை உறுதி செய்கிறது. இறுதி வாய்ப்பான லண்டன் கவுன்சிலிலும் 4 தொழிலாளர்களுக்கான தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்ட பின் தொழிலாளர்களெல்லாம் கொதித்தெழுகிறார்கள். தொழிலாளர் போராட்டங்களை தொடர்ச்சியாக கவனித்துக் கொண்டிருந்த பொதுமக்கள் எல்லாம் சோகத்தில் ஆழ்கிறார்கள். அந்த சூழலில் அன்றைய ஒருங்கிணைந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த PC Joshi மற்றும் பி ராமமூர்த்தி, கே ரமணி ஆகிய 3 தலைவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் சிறைக்கு சென்று 4 இளம் தோழர்களையும் சந்திக்கிறார்கள். எத்தனையோ சட்ட போராட்டங்களை எடுத்து இந்த 4 இளம் தோழர்களை காக்க முடியவில்லை என்று தலைவர்கள் கண்கலங்கி நின்றபோது, வழிகாட்டும் நீங்கள் கண்ணீர் சிந்தக்கூடாது என்று உரத்த குரலில் சொல்கிறார்கள். அதன் பின் இன்குலாப் ஜிந்தாபாத், லால் சலாம் என்று சிறையதர முழக்கமிடுகிறார்கள். சாவு உறுதி செய்யப்பட்ட பின்பும் அந்த 4 தோழர்களும் மன உறுதியோடு புரட்சியின் பால் நின்றார்கள். 1946 சனவரி 8ஆம் தேதி ஊர் சனமெல்லாம் கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலை 5 மணிக்கு தோழர்கள் ராமையன், ரங்கண்ணன், வெங்கடாச்சலம், சின்னையன் ஆகிய 4 பேரும் தூக்கிலிடப்படுகிறார்கள். அவர்களின் உயிர் பிரிகிறது. இன்குலாப் சிந்தாபாத் என்று முழங்கிக் கொண்டே அவர்கள் தங்கள் உயிரை துறக்கிறார்கள். அவர்களின் இறுதி ஊர்வலத்தில் கோவை மாநகரத்தை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பல்வேறு ஊர்களை சார்ந்த தொழிலாளர்கள் ஆயிரக்கணக்கில் அணிதிரள்கிறார்கள். புரட்சி முழக்கங்கள் விண்ணை முட்டுகிறது. பொதுமக்கள், பெண்களெல்லாம் கதறி அழுகிறார்கள். இறுதியாக 4 தொழிலாளர்களின் இறுதி விருப்பப்படி அவர்கள் 4 பேரையும் ஒன்றாக அடக்கம் செய்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி. சுதந்திரத்திற்கு முன்பு இந்தியாவில் தொழிற்சாலைகள் ஆங்காங்கே முளைத்து கொண்டிருந்த காலகட்டத்தில் வலுவான தொழிற்சங்கம் கட்டி தொழிலாளர்களின் உரிமைக்காக, தொழிலாளர்கள் மீதான சுரண்டலுக்கு எதிராக கடுமையான போராட்டத்தை மேற்கொண்டு அதற்கு பலனாக தங்கள் உயிரை தியாகம் செய்த சின்னியம்பாளையம் தியாகிகள் இன்றளவும் மக்கள் மனதிலும் தொழிலாளர்கள் மனதிலும் இடம்பெறுகிறார்கள்.